ஒரு சதுரங்க விளையாட்டு ஒரு ராஜாவே கொன்னுது அப்படின்னா நீங்க நம்புவீங்களா? 1300 ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியா பர்ஷியா எல்லையில நூஷிர்வான் அப்படின்ற ஒரு பெயர் கொண்ட ஒரு மாபெரும் ராஜா மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை ஆண்டுட்டு இருந்தாரு. சதுரங்கத்துல புலி. ஆனா ஒரு நாள் அவரோட எதிரி ராஜா ஒரு மர்மமான சதுரங்க பலகையை அவருக்கு பரிசா அனுப்புறாரு. அந்த பலகை வெறும் சாதாரண சதுரங்க பலகை கிடையாது. அது விஷம் பூசப்பட்ட ஒரு ஐவரி போர்டு. அரண்மனையிலேயே ராஜா விளையாட ஆரம்பிக்கும் பொழுது அந்த போர்டில் இருக்க ஐவரி அந்த விஷத்தோட கலந்து கல்லு கையில உருக ஆரம்பிக்குது. ராஜா என்ன ஏதுன்னு சுதாரிக்கிறதுக்குள்ள அந்த புகையிலேயே ராஜா மயங்கியும் விழறாரு. மருத்துவர்கள் வந்து பார்க்கும் பொழுது விளையாட்டுல ஒரே ஒரு பான் மட்டும்தான் மூவ் ஆயிருந்தது, மற்ற எதுவுமே மூவ் ஆகல. ஆனா பலகை மூலையில ஒரு கார்விங், ஒரு எச்சரிக்கை மாதிரி இருந்தது. அது என்ன தெரியுமா? செக்மேட் ஃபார் எவர் அப்படின்றது தான். இது வரலாற்றிலேயே சதுரங்கத்தால் நடந்த முதல் ரெக்கார்டட் அசாசினேஷன் அப்படின்னே சொல்லலாம். செஸ்ல நம்ம எல்லாரும் பான், குயின், கிங் அதை மட்டும்தான் பார்க்குறோம். ஆனால் ராஜ்யங்கள் கூட இதனால விளையாடப்படுது அப்படின்றது இது மூலமாக நமக்கு தெரியுது. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த நூஷிர்வான் அப்படின்ற ராஜா பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் இன்னொரு நல்ல கண்டென்ட்டோட நான் உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Hari.